வணக்கம். ஹோம் லைஃப் ஃபீச்சர் ரியல்டிங் செல்வா வெற்றிவேல் ஆதரவில் Canada Tamil news dot C A, Thesiyam nation dot com ஆகிய இணையதளங்களின் இந்த வார கனேடிய செய்திகள். செய்தி தொகுப்பு தேசியம் சஞ்சிகை குழுமம். பயங்கரவாத சந்தேக நபரின் கனேடிய குடியுரிமையை ரத்து செய்யக்கூடிய நிலை தோன்றியுள்ளது. டொரண்டோவில் பயங்கரவாத தாக்குதலுக்கு சதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நபரின் குடியுரிமையை ரத்து செய்வது குறித்து கனேடிய அரசாங்கம் பரிசீலித்து வருகின்றது. இஸ்லாமிய அரசு குழுவுக்கு ஆதரவாக தீவிரமான வன்முறை தாக்குதலை நடத்த திட்டமிட்டதாக அறுபத்தி இரண்டு வயதான அகமது எல்டிடி, இருபத்தி ஆறு வயதான மொஸ்டபா எல்டிடி ஆகியோர் கடந்த மாதம் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். தந்தை மகனான இவர்கள் இருவரில் அகமது எல்டிடி கனேடிய பிரஜை என ஆர்சிஎம்பி உறுதிப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கனடாவுக்கு வெளியே இவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் உள்ளதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் இவரது குடியுரிமையை குறித்து ஆராய உள்ளதாக குடிவரவு அமைச்சர் மார்க் மில்லர் கூறியிருக்கின்றார். ஒருவர் தனது கடந்த காலம் குறித்து தவறான தகவல்களை வழங்கியிருந்தால் அவரது குடியுரிமையை ரத்து செய்யப்படலாம் என கனேடிய குடிவரவு அமைச்சின் இணையதளம் குறிப்பிடுகிறது. கனேடிய எல்லையில் புகலிட விதிகளை கடுமையாக்க அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்பு திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. கனேடிய எல்லை ஊடாக புகலிடம் கோருபவர்கள் வழக்கறிஞர் ஆலோசனை பெற்றுக்கொள்ள எதிர்காலத்தில் அனுமதிக்க வழங்கப்பட மாட்டாது என்று அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கடந்த ஜூன் மாதம் அறிவித்த எல்லை பாதுகாப்பு மாற்றங்களின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை அமைகின்றது. அமெரிக்க ஜனாதிபதியின் அறிவித்தல் மெக்சிகோ ஊடான அமெரிக்க எல்லை குறித்த கவனம் செலுத்தியிருந்தால் அதன் தாக்கம் கனேடிய எல்லையிலும் எதிரொலிக்கின்றது. கனேடிய எல்லை ஊடாக அமெரிக்காவுக்குள் பிரவேசிக்கும் புகலிட கோரிக்கையாளர்கள் எண்ணிக்கை மெக்சிகோ எல்லையூடாக அமெரிக்காவுக்குள் பிரவேசிக்கும் புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கையை விட குறைவானதாகும். ஆனால் அண்மை காலத்தில் கனேடிய எல்லையூடாக அமெரிக்காவுக்குள் பிரவேசிக்கும் புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் கனடாவுடனான எல்லையில் பன்னிரண்டாயிரத்தி அறுநூற்றி பன்னிரண்டு பேரை கைது செய்துள்ளதாக அமெரிக்க சுங்க எல்லை பாதுகாப்பு தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முழுவதும் பதிவான பனிரெண்டாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு கைதுகளில் இருந்து பெரும் அதிகரிப்பாகும். பிராம்டன் நகரில் அமையவிருக்கும் தமிழின படுகொலை நினைவு தூபிக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த நிகழ்வில் பிராம்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன், ஒன்டாரியோ மாகாண இணையமைச்சர் விஜய் தணிகாசலம் உள்ளிட்ட அரசியல்வாதிகள் கலந்து கொண்டார்கள். இலங்கை அரசாங்கத்தின் தொடர்ச்சியான வெளிநாட்டு தலையீடுகளுக்கு எதிராக கனேடிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அங்கு உரையாற்றிய பேட்ரிக் பிரவுன் வலியுறுத்தியிருந்தார். புதன்கிழமை நடைபெற்ற அடிக்கல் நாட்டு நிகழ்வு மைதானத்துக்கு அருகில் இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவான போராட்டம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நினைவு தூபியை அமைக்கும் திட்டத்தை கைவிடுமாறு பிராம்டன் நகர முதல்வருக்கு அண்மையில் கனடாவுக்கான இலங்கை துணை தூதர் துஷாரா ரொட்ரிகோ கடிதம் எழுதியிருந்தார். விளம்பர இடைவெளியை தொடர்ந்து எமது செய்திகள் தொடரும்.
Scarborough நகரில் மாயாஸ் பர்னிச்சர் வழங்கும் கோடையின் ஹாட் சம்மர் சேல். உங்கள் வீட்டை மேலும் அழகாக்கிட அனைத்து தளபாடங்களும் கிடைக்கும். Bedroom set, living furniture, dining table, mattress, kids furniture உங்கள் வீட்டின் அறைகளின் அளவுகளுக்கேற்ப சொந்த தொழிற்சாலையில் ஆர்டர் செய்தும் பெற்றுக் கொள்ளலாம். நீண்ட காலம் உபயோகப்படுத்தும் உறுதியான கனதியான தளபாடங்கள் புதிய வீடுகளுக்கான பல தெரிவுகளில் பூஜை மாடம் ஜிடிஏ முழுவதும் உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வந்து பொருத்தியும் தருகின்றார்கள். ஸ்காப்ரோவில் கெனடியன் பிஞ்ச் சந்திப்பில் மாயாஸ் பர்னிச்சர் வழங்கும் கோடையின் ஹாட் சம்மர் சேல். இருபது வருடங்களுக்கு மேலான சேவை, அறுநூறுக்கும் அதிகமான முகவர்கள், கனடாவின் முன்னணி ஐந்து நிறுவனங்களில் ஒன்று, தமிழர்கள் பெருமை கொள்ளும் ஒரே நிறுவனம் Home Life Future Realty Inc brokerage Selva Vetrivel. வீடு வாங்குவது, விற்பது, மோட்கேஜ், லா ஃபர்ம் என அனைத்தும் ஒரே இடத்தில், விசாலமான இடப்பரப்பில் Home Life Future Realty Inc. நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஆறு எட்டு நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஒன்று. மார்க்கம் நகரில் உங்கள் அனைத்து தங்க நகை தேவைகளுக்கும் I P Gold and Silver House. நவீன டிசைன் தங்க ஆபரணங்களை குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ளவும், உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புதுப்பித்துக் கொள்ளவும் I P Gold and Silver House. உங்கள் நகைகள் எந்த தரத்தில் உள்ளது என்று இன்றே பரிசோதித்து அறிந்து கொள்ளுங்கள். தங்கம், வெள்ளி, டைமண்ட் என அனைத்தையும் பெற்றிட தரமான நிறுவனம் I P Gold and Silver House. Markham and Steeles சந்திப்புக்கு அருகில் இன்றே அழையுங்கள். நகை வாங்க நல்ல நேரம். I P Gold and Silver House. இப்பொழுது மார்க்கம் அண்ட் சிக்ஸ்டீன்த் அவென்யூ சந்திப்பில் தமிழர்கள் நிர்வாகத்தில் Markham Unisex Beauty Salon and Spa. ஆண்கள், பெண்கள் அனைத்து வயதினருக்குமான சிகை அலங்காரம், hair cut, colouring, waxing, threading என அனைத்து சேவைகளும் ஒரே இடத்தில். Markham Unisex Beauty Salon and Spa, இலக்கம் முன்னூற்றி எண்பத்தி மூன்று மெயின் ஸ்ட்ரீட், மார்க்கத்தில். Nine O five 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 four two four two five அல்லது six four seven eight six seven five six nine six.
Hey, look, நான் கொடுத்த ஆஃபர் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
Oh, wow, really? Mm, but what about the mortgage?
ஏன் கவலைப்படணும்? We have Jeffrey Mahendran.
குறைந்த வட்டி விகிதத்தில் உங்கள் வீட்டுக்கான மோட்கேஜை பெற்றுக் கொள்ளவும், refinance, second mortgage, home equity line of credit என அனைத்துக்கும் ஷெல்டோ நிறுவனத்தின் மோட்கேஜ் முகவர் Jeffrin Mahendran, four one six seven two five nine seven one two, triple W dot we handle mortgages dot com.
இந்த வார கனேடிய செய்திகள் தொடர்கின்றன. கனடாவின் வேலையற்றோர் விகிதம் தொடர்ந்தும் ஆறு தசம் நான்கு சதவீதமாக உள்ளது. ஜூலை மாத வேலையற்றோர் விவரங்களை கனேடிய புள்ளிவிவர திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இதில் ஜூலை மாத வேலையற்றோர் விகிதத்தில் மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை என்று புள்ளிவிவர திணைக்களம் குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் எதிர்பாராத விதமாக இரண்டாயிரத்தி எண்ணூறு வேலைகள் ஜூலை மாதத்தில் இழக்கப்பட்டுள்ளது. புதிதாக உருவாக்கப்பட்ட முழு நேர வேலை வாய்ப்புகள் பகுதி நேர வேலை இழப்புகளால் ஈடு செய்யப்பட்ட நிலையில் வேலையற்றோர் விகிதத்தில் மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை. கனேடிய மனித உரிமைகள் ஆணையகத்தின் தலைமை ஆணையர் பிர்ஜு டட்டானி பதவி விலகின்றார். அண்மையில் நியமிக்கப்பட்ட கனேடிய மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைமை ஆணையாளர் பதவி விலக ஒப்புக்கொண்டுள்ளார். இஸ்ரேல் தொடர்பில் கடந்த காலங்களில் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பான விசாரணையின் பின்னர் பதவி விலக ஒப்புக்கொண்டதாக பிர்ஜு டட்டானி தெரிவித்துள்ளார். இவரது கடந்த கால நடவடிக்கைகள் குறித்து கனேடிய யூத அமைப்புகள் கவலை தெரிவித்ததை அடுத்து நீதி அமைச்சு விசாரணைகளை ஆரம்பித்தது. இந்த நிலையில் தனது கடமையை ஆரம்பிக்கும் முன்னரே பதவி விலக அவர் முடிவு செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் கனடா மொத்தம் இருபத்தி ஏழு பதக்கங்களை வெற்றி பெற்றது. இருபத்தி ஏழு பதக்கங்களை பெற்ற நிலையில் கனடா அதன் மிகவும் வெற்றிகரமான புறக்கணிக்கப்படாத கோடை ஒலிம்பிக்ஸ் போட்டியை நிறைவு செய்திருக்கிறது. இவற்றில் ஒன்பது தங்கம், ஏழு வெள்ளி, பதினோரு வெண்கல பதக்கங்கள் அடங்குகின்றன. இது புறக்கணிக்கப்படாத கோடைகால ஒலிம்பிக் போட்டியில் கனடா பெற்ற அதிக பதக்கங்களாகும். இத்துடன் இந்த வார கனேடிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.